ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, பிறகு பார்க்கலாம் என்று தள்ளிவிட்டு செல்லாதே. நீ மிகவும் எதிர்பார்த்த செய்தி ஒன்று உன்னை தேடி வந்துள்ளது. நீ அருகில் இருக்கும்போது உன்னை யாரும் கவனிக்காமல் போகலாம். ஆனால் நீ தொலைவில் சென்ற பிறகுதான் உன் மதிப்பை அவர்கள் உணர்வார்கள். அதற்காக அவர்களே நினைத்து உன் நாட்களை வீணாக்காதே பிள்ளையே. பிறர் பார்வைக்காக வாழும் வாழ்க்கை உனக்கு தேவை இல்லை. நான் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வு உனக்காகவே இருக்கின்றது. ஆகையால் யாருக்காகவும் அல்ல, உனக்காகவே வாழ்ந்து காட்டு. மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக பட்ட அவமானங்களை ஞாபகம் வைத்துக் கொண்டு அவர்களுக்காக வாழ்வதற்கு நீ போராடுவது நியாயம் இல்லை பிள்ளையே. உனக்கு தந்த வாழ்க்கையை மன நிறைவோடும் மன அமைதியோடும் வாழ வேண்டும். உன்னை சுற்றி என்ன நிகழ்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாமல் நீ திணறுகின்றாய். ஆனால் உண்மையில் நடப்பது அனைத்தும் உனக்கு நன்மையாகவே அமைந்து இருக்கின்றது பிள்ளையே. சில விஷயங்களை முழுமையாக விலக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் உனக்காக வழிவகுத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நம்பினால் போதும். வாழ்க்கையின் மாற்றங்களின் நடுவே உன் லட்சியத்தை அடையும் உதவு வாய்ப்புகளை நான் அவ்வப்போது உனக்கு அளித்து வருகின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனம் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் உன்னை சுற்றி நன்மைகள் மலர்ந்து உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்வின் வடிவமாக மாறுகிறது என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. நிச்சயம் நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நிராகரிப்புகள் உன்னை ஒவ்வொரு முறையும் சூழ்ந்தாலும் அதை கவலையாக எடுத்துக்கொள்ளாதே. நீ அவற்றை காணும் போது நான் உன் கரங்களில் இருப்பது போல நினைத்துக்கொள். ஒவ்வொரு சவாலிலும் நான் உன்னை பாதுகாக்கின்றேன் பிள்ளையே. இந்த அனுபவங்கள் உனக்கு பலமாக மாறும். உன் உள்ளத்தில் சாந்தியும் நம்பிக்கையும் வளர்த்து கொள்வது, நீ துன்பத்தை எதிர்கொள்வதும் மீண்டும் எழுவதும் என்னுடைய அருளால் சுலபமாகும். நீ எதிர்பார்த்த நற்செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது.
பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மட்டும் விட்டு விடாதே பிள்ளை. யாரெல்லாம் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ அவர்கள் எல்லாம் உன் வீடு தேடி வந்து உனக்காக காத்திருக்க போகின்றார்கள். ஓ முருகா.